மீன் குழம்பே செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்து அட்டகாசமாக ஒரு மீன் குழம்பு செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சட்டியில் ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வெந்தயம் வதங்கினதும் ஒரு 15 பல் பூண்டு இதை கூட சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 15 பல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி நான் இது கூட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா 2 பெரிய தக்காளி கட் பண்ணி அது இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு நடுவில் ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்து அதையும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் மஞ்சத்தூள் பெருங்காயம் சேர்த்துட்டு 4 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கொதித்து வரணும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. கொதித்து வந்ததுமே நம்ம பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா மீன் வந்து கழுவி வச்சுருக்க மீனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும் முன்னே உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சங்கரா மீன் தான் சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்ததும் ரொம்ப கிண்டி விடக்கூடாது, தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மீன் முக்கால் பதம் வெந்ததுமே நம்ம மாங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மாங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். கொஞ்ச நேரம் விட்டு மாங்காய் வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா சுட சுட சாதம் வச்சு இந்த மீன் குழம்பை ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிம்பிளான கொஞ்சம் பொருளை வச்சு நம்ம சூப்பரான மீன் குழம்பு ட்ரை பண்ணலாம். கூடவே ஒரு வறுத்த மீனையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.